என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். சத்தம் ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். இது நம்முடைய சாட்சியாகட்டும். எல்லார் கண்களையும் மூடி, அதாவது சத்துரு அவனை மேற்கொண்டேன் என்று சத்துரு சொல்லக்கூடாது. ஆமென். அப்படியே நெஞ்சோடு இந்த வார்த்தையை சேர்த்து வைத்து, எதுல இருந்தெல்லாம் நீங்க தூக்கி எடுக்கப்படும் நினைக்கிறீங்க, இப்ப நீங்க அதுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இப்பொழுது இருக்கிற இந்த நிலைமையை பார்த்து சத்துரு சிரிக்கிறாப்பா, சத்துரு நகைக்கிறாப்பா, அப்படி ஏதாவது ஒரு நிலைமையில நீங்க இருக்கிறீங்களா? ஆமென். ஆண்டவரே, என்னை அதுல இருந்து தூக்கி எடுங்கப்பா, என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே, என்னை தூக்கி எடுங்க ஆண்டவரே. நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடி, நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடி, நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடி ஆண்டவரே, இந்த வருஷ கடைசியில நீர் என்னை கை தூக்கி எடுப்பீராக. ஏதாவது பலவீனத்தில் அகப்பட்டிருக்கிறீங்களா? அல்லது ஒருவேளை உங்க தலைமுறை யாராவது ஏதாவது கட்டுல இருக்கிறாங்களா? அந்நிய நுகத்துல பிணைக்கப்பட்டிருக்கிறாங்களா? இப்படிப்பட்ட நிலையில யாராவது இருக்கிறீங்களா? கை தூக்கி எடுக்கும்படிக்கு கை தூக்கி எடுங்கப்பா. ஆமென். விசுவாசம் விசுவாசம் நின்னானே நின்னாலே அவன் பிள்ளை எப்படி போறான் பாரு, எப்படி போறா பாரு அப்படின்னு உங்களை பார்த்து உலகம் சிரிக்குதா? கர்த்தர் யார் தெரியுமா? சத்துரு மேற்கொண்டு மகிழ ஓட்டாமல் கை தூக்கி எடுக்கிறவர். ஆண்டவரே, ஆண்டவரே, அப்பா, இந்த முதல் நாள் ஜெபத்துல உங்க சமூகத்துல நிக்கிறோம்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில சில உள்ளங்கள் குடும்பத்தில் நடந்த சில சூழ்நிலை நிமித்தம் வெளியே தலை காட்ட முடியாம இருக்கிறீங்க. இதுல இருந்து கர்த்தரால் கை தூக்கி எடுக்க முடியும். ஆமென். இன்று உங்களை பார்த்து சிரிக்கிற சத்துரு நாளை முனையற்று போகும்படிக்கு கர்த்தர் இன்னைக்கு அற்புதம் செய்ய வல்லவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார். ஆண்டவர் கேட்கிறார், ஆமே, நான் மாம்சமான யாவருக்கும் தேவனாகிய கர்த்தர், என்னால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ, ஒன்று உண்டோ? ஆண்டவரே, இந்த நேரத்துல கண்ணீரோடு என்னை கை தூக்கி எடு. இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த நெருக்கத்திலிருந்து, இந்த நிந்தையிலிருந்து, இந்த கடன் பாரத்திலிருந்து, இந்த பிரிவினையிலிருந்து, ஆண்டவரே, இந்த பலவீனத்திலிருந்து என்னை தூக்கி எடும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்காக உங்க பாதத்தை பிடிக்கிறோம். கிருபையின் தேவன் அல்லவா, இரக்கத்தின் தகப்பன் அல்லவா, இறங்கி கரத்தை நீட்டுவீராக. உயரத்திலிருந்து கரம் நீட்டி ஆழமான ஆழமான ஜலத்திலிருந்து, ஜல பிரவாகத்திலிருந்து தூக்கி விடுகிற தேவனே, தூக்கி விடுவீராக, தூக்கி விடுவீராக. தூக்கி எடும், தூக்கி எடும். ஆண்டவரே, தாவீதை எப்படி தூக்கி எடுத்து துதிக்க வைத்தீரோ, சத்துரு மேற்கொண்டு மகிழ விட்டாமல் கர்த்தர் எப்படி உயர்த்தினீரோ, கர்த்தர் எப்படி ஜீவனை கொடுத்து வாழ வைத்தீரோ, அது போல இந்த நேரத்தில் உங்க பாதத்தை பிடித்து கண்ணீரோடு இருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களையும் கர்த்தர் தூக்கி எடுப்பீராக, தூக்கி எடுப்பீராக, உம்மை போற்றி துதிக்க வைப்பீராக. ஓ எஸ், நீர் அப்படி செய்கிற தயவுக்காக நன்றி, நன்றி ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா என்று இந்த வார்த்தை அப்படியே உங்க மனசுல வச்சு, அப்போ ஆண்டவருக்கு எது பிடிக்காது தெரியுமா? சத்துரு நம்மை பார்த்து நகைப்பது, சத்துரு நம்மில் மகிழ்வது கர்த்தருக்கு பிடிக்காது. ஹல்லேலூயா. ஆண்டவரால் அதை தாங்க முடியாது. ஒரு ஓய்வு நாளிலே பதினெட்டு வருஷம் ஆமென் பிசாசினால் கட்டப்பட்டிருந்த ஒரு ஸ்திரீயை கர்த்தர் சுகமாக்கும் போது ஜெபாலய தலைவன் வந்துட்டான். வந்து சொல்றார், நீங்க இந்த ஓய்வு நாள் இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி சொல்லும் போது ஆண்டவருக்கு கோபம் வந்துட்டு, கோவம் வந்து சொல்ற, பதினெட்டு வருஷம் சாத்தான் கட்டி வச்சிருக்கிறான் அப்படி சொல்லி அவர் வந்து அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்துகிறார். அப்படி என்றால் இந்த காலை வேளையில ஆமென் நம்முடைய நிலைமையை பார்த்து ஆதங்கப்படுகிற ஒரு கர்த்தர், பரிதாபப்படுகிற ஒரு கர்த்தர். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு கிரியை செய்ய வரும்போது குறுக்கால யார் வந்தாலும் அவர் பார்த்துக் கொள்வார். கர்த்தர் காரியத்தை நடப்பிக்க கரத்தை நீட்டும் போது அதை யாருக்கு தடுக்கவோ முடக்கவோ முடியாது. ஆமேன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நேரத்துல பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஒரு வார்த்தை, கரங்களை உயர்த்தி செபிக்கலாம். ஆமென். எல்லாரும் கைகளை உயர்த்தி, எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி எல்லாரும் வாய்களை திறந்து அப்படியே ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல தகப்பனே, இந்த நேரத்திலையும் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்கள்ல தருகிறோம். கர்த்தர் பலத்தால் இடை கட்டுவீராக. நல்ல சுகம், பலம், ஆரோக்கியம், கிருபைகளை கொடுத்து ஒருவரையும் ஒரு தீங்கு துக்கப்படுத்தாதபடி கிருபையாய் காத்துக்கொள்ள. ஆக்சிடென்ட்ல சிலர் ஆண்டவர் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல வீடுகள்ல இருக்கிறாங்கப்பா. கர்த்தர் பரிபூர்ண விடுதலை கொடுப்பீராக. கேன்சர்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சுகம் உண்டாவதாக. மற்ற ஆண்டவரே, இந்த இந்த கிளைமேட் சேஞ்சினால அநேகர் பலவிதமான பலவீனங்கள்ல இருக்கிறாங்கப்பா. இயேசுவின் நாமத்திலே பரிபூர்ண விடுதலை, சௌக்கியம், சுகம் உண்டாவதாக என்று செபிக்கிறோம். கிருபை பெருகட்டும், உம்முடைய நாமத்துக்கு மகிமை வரப்பண்ணும். தொடர்ந்து இந்த நாளிலே எங்க கூட பேசுங்கப்பா. உம்முடைய வார்த்தைக்கு காத்திருக்கிறோம். நீர் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்கலாம். நீதிமொழிகள் எட்டு முப்பத்தி நான்கு.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
ஒரு விஷயம் கூட வாசிங்க.
என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து என் கதவு நிலையருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான்.
கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா. இந்த முதல் நாள்ல பேசும்படி ரெண்டு நாட்களுக்கு முன்பதாகவே ஆவியானவர் சிந்தையில வைத்த ஒரு வார்த்தை தான் வாசற்படியில் என்ற வார்த்தை. வாசற்படியிலே நித்தம் விழித்திருந்து, எப்பொழுதுமே வாசற்படியில். அதாவது எப்போ கதவை அவர் திறந்து பார்த்தாலும் இன்னும் போகலையா? சிலரை வந்து அனுப்பி விடுவோம் பாருங்க, அவங்க போகாம வாசற்படியில் இருப்பாங்க. திரும்பி வந்து பார்க்க இன்னும் போகலையா? ஆமென். வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, ஆமென், என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். விழித்திருந்து காத்திருந்து செவி கொடுக்கணும். அப்போ செவி கொடுக்கிறதுக்காக என்ன செய்யணும்? விழித்திருக்கணும், காத்திருக்கணும். எதுக்கு விழித்திருக்கணும் தெரியுமா? ஆமென். கர்த்தர் வந்து கர்த்தர் என்கிட்ட சொல்றது நான் வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது.
மிஸ் பண்ணிடக்கூடாது. ஆமா, அவர் சொல்லும் போது சில சில சொல்லுவாங்க தெரியுமா, என்ன உங்ககிட்ட சொல்லி இதுவும் செய்யல. அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க சொன்னது எனக்கு கேட்கல. ஆமென், ஹல்லேலூயா. அடிக்கடி நடக்கும். மெல்வா ஜாஃபிட் ஏதாவது சொல்லு, அதை எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு வர மாட்டேன். இன்னும் ஒன்று எடுத்துட்டு வர சொன்ன கேட்கல, நீங்க சொன்னது எனக்கு கேட்கல மம்மி. அது உண்மையிலே கேட்கலையா? கேட்கலன்னு சொல்றாளா? அப்ப அது மிஸ் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அந்த காரியம் வந்து செய்யப்படாமல் அல்லது நம் மூலமா அந்த காரியம் நடைபெறாமல் போகிறது. ஆண்டவர் சொல்றாரு, என் வாசற்படியில் நித்தம் விழித்திருந்து, என் கதவு நிலை அருகே காத்திருந்து, எனக்கு செவி கொடுக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த வாசல் பக்கத்துல இருக்கிறவங்க சில நேரத்துல பார்த்துருக்கீங்கன்னா தெரியும், இந்த பெல் அடிப்பாங்க பாருங்க. பெல் அடிச்சு கொஞ்ச நேரம் ஆளு காணாது. அப்போ அடுத்த பெல்லை என்ன பண்ணுவாங்க, அடிப்பாங்க. அடுத்த பெல் அடிக்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு வேலையும் செய்வாங்க. என்ன அப்படின்னா, அந்த கதவு பக்கத்துல காதை வச்சு நிப்பாங்க. எதுக்கு தெரியுமா? கரெக்டா சொல்றீங்க, சத்தமா சொல்லுங்க. ஆளு வாராங்களா அப்படின்னு. அப்ப கொஞ்சம் அந்த டைம்ல கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. அப்படி இருக்கும்போது யாராவது வர மாதிரி வந்துட்டாங்கன்னு வைங்களேன், உடனே நம்ம எப்படி தெரியுமா இருப்போம்? காதை இப்படியே வச்சுட்டு இருப்போமா? இப்படியே வச்சுட்டு இருந்தா டோரை திறந்தா ஆ என்ன கேட்கணும் வந்தோமோ அது அவருக்கும் சொல்ல முடியாது, அவர் வாயோட விடுவோம், மொத்தத்துல முடிஞ்சு. அவர் கிட்ட வாராருன்னு தெரிஞ்சிட்டோம்னா நம்ம என்ன தெரியுமா வச்சுக்குவோம்? அதாவது நான் இப்படி காது வச்சு கேட்டது அவருக்கு தெரியக்கூடாது. அவர் கேமரால பார்த்துட்டு வர்றாரு, அது வேற. ஆமே, ஆனாலும் அப்படி கிட்ட நடந்து வராங்க அப்படின்னு தெரிஞ்சதும் Praise the Lord. ஆமென். அந்த வாசற்படியில் விழித்திருந்து என் கதவு நிலை அருகே காத்திருந்து எனக்கு செவி கொடுக்கிற. அப்ப ஆண்டவர் என்ன சொல்ல விரும்புகிறார் என்றால், நீ கொஞ்சம் வாசல்ல நில்லு அப்படிங்கிறார். நமக்கு எது பிடிக்காது தெரியுமா? ஒருத்தங்க வீட்டு வாசல்ல போய் நிக்கிறது பிடிக்காது. ஆமென். ஏன் இங்க நீங்க இந்த வீட்டு கேரள் போல, அது வீடு பூட்டி இருந்து. ஒரு எக்ஸாம்பிள் போனாங்க எல்லாருக்கும். இப்ப கேரள் சீசன்னால இந்த வீட்டுக்கு ஏன் கேரள் போல, அது வீடு பூட்டு இருந்து கூப்பிட வேண்டியதானே, கூப்பிட்டோம் கேட்கல. அவங்கள்ட்ட எங்க அவங்க கூப்பிட்டாங்களா நீங்க வரலையா? நாங்க கிச்சன்ல இருந்து வர்றதுக்குள்ள இவங்க பைக் ஏறி போயிட்டாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கல, ஒரு எக்ஸாம்பிள். ஆமென். சரி, அந்த இடத்துல வெயிட் பண்ணி. ஆமென். இப்போ இந்த இடத்துல இப்போ வாசப்படியில ஒருத்தங்க வெயிட் பண்றாங்க அப்படின்னாலே அவங்க என்ன சொல்ல வராங்க தெரியுமா? உள்ள ஆளு உண்டு. ஆமென். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவாங்க உள்ள இல்ல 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 இல்லன்னு. எல்லாரும் இல்லைன்னு சொன்னாலும் அவர் இருக்கிறார்னு நான் நிக்கிறேன் பாருங்க. ஆண்டவர் சொல்ற, நீ பாக்கியவான், நீ பாக்கியவான். சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். சங்கீதம் எண்பத்தி நாலு பத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிராகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்வேன். ஓ ஜீசஸ், என்னப்பா தெரிந்தெடுக்க போற? நிறைய ஷார்ட்கட் வேஸ் இருக்கிறது. இந்த காரியத்துக்கு இன்னார போய் பார்த்தா நடக்கும், அவங்கள போய் பார்த்தா நடக்கும், இவங்கள போய் பார்த்தா எல்லாம் ரைட்டு தான். ஆனா நான் எதை தெரிந்து கொள்வேன் தெரியுமா? ஆமே, அவங்க போன ஒருவேளை உடனே நடக்குமா இருக்கலாம், இவங்களை போய் பார்த்தா பிரச்சனையே இல்லாம முடியுமா இருக்கலாம். ஆனால் நான் எதை தெரிந்து கொள்வேன் தெரியுமா? என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே.